வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது, அதாவது கட்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா, கட்டு காரியங்கள். அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன விஷயங்கள், நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள்னா கை கால் குடைச்சல், தலைவலி, அதுக்கு அடுத்து இந்த உடல் வலி, தூக்கமே இல்லாம ரொம்ப அவதிப்படக்கூடிய ஒரு கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா. அந்த மாதிரி விஷயங்களை வந்து சரி செய்யறதுக்கான ஒரு சின்ன ஒரு தாந்திரிக வழிமுறை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்கும், சரியா? இப்போ நம்ம மாந்திரிகர்கள் வந்து அதிகமாக உட்கார்ந்து மந்திரம் ஜபிக்க முடியாத ஒரு நேர காலங்களில் நம்ம அதிகமாக இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் வந்து பண்ணிக்குவோம். டைம் இருக்கிற நேரத்தில் நம்ம உப தெய்வங்களுக்கு வந்து உபாசன தெய்வங்களுக்கு பூஜை கொடுத்து நம்ம மந்திர விஷயங்களை எடுத்து நம்ம ஜெபிச்சுக்குவோம். ஜெபிச்சுக்கிட்டு சில விஷயங்களை வந்து நம்ம நம்மளுக்கு சக்தி தரக்கூடிய விஷயங்களை நம்ம பூஜைகளை வந்து பண்ணிப்போம். ஒரு எதிராளி விஷயம் நம்மளுக்கு எதுனா வருதுன்னாக்கா முன்கூட்டி நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். அதை வந்து நம்ம கட்டி அடக்கி நம்ம செஞ்சவங்களுக்கு திருப்பி விடக்கூடிய ஒரு வழிமுறைகள் நாங்கள் பின்பற்றிக்குவோம். மீண்டும் வந்து எப்படின்னா, இப்போ சாதாரண மனிதர்கள் என்ன செய்யலாம் பண்ணலாம்னாக்கா, இப்போ நம்ம நாங்கள் வந்து இப்போ மந்திரம் ஜபிக்க முடியாதப்ப செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை விஷயங்களை வந்து நம்ம இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். இப்போ சாதாரண மனிதர்களும் இதே மாதிரி பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அமாவாசை வருது இல்லையா, அமாவாசைக்கு மூணு நாளைக்கு முன்னையே என்ன செய்றீங்கன்னா, வெண்பூசணி, செந்தங்கு தேங்காய், எலுமிச்சை பழம் ஒரு நாலு, கருங்கோழி முட்டை, இந்த நாலு பொருளையும் வந்து அமாவாசைக்கு முன்னே மூணு நாள் இருக்கிறதுக்கு முன்னே, அமாவாசை வர்றதுக்கு மூணு நாள் இருக்கும் இல்லையா. இப்போ வந்து நாலாவது நாள் அமாவாசை வருது. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நான் வந்து பதிவிடக்கூடிய நாள் வந்து இன்னைக்கு ஜனவரி முப்பது இன்னைக்கு, சரிங்களா? ஜனவரி முப்பது வியாழக்கிழமை இன்னைக்கு நான் பதிவிடுறேன் உங்களுக்கு. இப்போ வியாழக்கிழமை வியாழ இன்னைக்கு வியாழக்கிழமைனா வியாழன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை வருதுன்னு வச்சுக்கோங்க அமாவாசை. அது வியாழன் வெள்ளி சனி, ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை, ரைட் ஓகே, கொஞ்சம் குழம்பிட்டேன். வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருதுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி பூசணிங்க, வெண் பூசணி, செந்தங்கு தேங்காய், நாலு எலுமிச்சை பழம், வடுவில்லாத எலுமிச்சை பழம் பார்த்து வாங்கிக்கிங்க. அது கருங்கோழி முட்டை, இதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து உங்களோட வீட்டு அறை இருக்கு இல்லையா, கன்னி மூலன்னு சொல்லுவாங்கல்ல, நிருதி மூலன்னு, வடகிழக்கு மூலையில் இருக்குல்ல, அது தென்கிழக்கு மூலை இருக்குல்ல, கன்னி மூலை, அந்த கன்னி மூலையில வந்து நீங்கள் பேசாமல் அந்த தொடப்பம் படாத இடமா பார்த்து மூலையில நீங்கள் மட்டும் மூலையில மட்டும் வச்சிடுங்க போதும். எதுவுமே பண்ண தேவை கிடையாது. அமாவாசைக்கு முன்ன மூணு நாளைக்கு முன்னே வாங்கிட்டு வந்து அதெல்லாம் மூலையில வச்சிருங்க. எல்லாத்தையும் பிரித்து பிரித்து தனியாக வச்சிருங்க. கவரோட வைக்கக்கூடாது, தனியாக எடுத்து வச்சிடணும். அந்த கன்னி மூலையில வந்து வச்சிடுங்க. தென்கிழக்கு மூலையில கன்னி மூலையில வச்சிருங்க. வச்சுட்டு உங்கள் வேலையை அன்றாட வேலையை நீங்கள் பாருங்கள். வீட்டை சுத்தம் பண்ணுங்க, சாப்பாடு செய்யுங்க, கறிம முட்டை சமைங்க, சாப்பிடுங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் எப்பயுமே இருக்கிற மாதிரி இருங்க. அமாவாசை ஸ்டார்ட் ஆகி இரவு நேரம் வருது பார்த்தீங்களா, ஒரு ஒன்பது மணிக்கு மேலே அமாவாசை ஸ்டார்ட் ஆகி அல்ல அல்லது முடிஞ்சோ, அமாவாசை பகல் டைமில் தான் இருக்குது, இரவு டைமில் இல்லையே, என்ன பண்ணுறதுனாக்கா அமாவாசை முடிஞ்ச கூட நீங்கள் இரவு டைமில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே, ஒன்பது மணிலேருந்து ஒரு பதினொரு மணிக்குள்ளே இந்த முட்டை, தேங்காய், வெண்பூசணி, எலுமிச்சை பழம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மயானத்தில் போயிட்டு ஒடிச்சு போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருக்கு. எடுத்துகிட்டு போயிட்டு ஒடிக்கக்கூடிய நபர் நபர் வந்து நீங்கள் குளிச்சுட்டு ஒடிச்சுக்கிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு வீட்டுள்ள வந்துட்டு தெய்வத்துக்கு பூஜை பண்ணிட்டு நெத்தியில் திரும்பி வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டாலே போதும். வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயங்களாகப்பட்டது நிலவும். நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் வந்து தெளிவாக இருக்கும். எந்த ஒரு பண இழப்பீடும் விரயங்களும் செலவுகளும் அதிகமாக நம்மளுக்கு நேரிடாது. சரியா? அதனால இந்த நம்ம ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு காரியத்துக்காக நம்ம கோயிலுக்கு போனாலும் அந்த வேண்டுதலாகப்பட்டது அப்படியே நம்மளுக்கு உடனே பலிக்கும், நல்ல மாதிரி வந்து ஜெயம் கொடுக்கும், போகிற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னாக்க இதை வந்து நான் பின்பற்றக்கூடிய ஒரு முறை இது. இது நீங்களும் தவறாக பின்பற்றி வாங்க. இது அமாவாசை அன்றைக்கே போகலாம் தான் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் அதிகம் வேலை இருந்ததுனால போட முடியல. அதுக்காக தான் நான் இன்னைக்கு பதிவிடுற இந்த வீடியோ தொகுப்பு. ஏற்கனவே முன்கூட்டியே வீடியோ நான் போட்டிருப்பேன். அது வந்து சில மாந்திரிகரோட ஒரு கட்டுக்காரி விஷயங்கள் எப்படி அவிழ்க்கிறதுன்ற ஒரு விஷயங்களை வந்து போட்டிருந்தேன் ஏற்கனவே வீடியோவில். அந்த வீடியோவெல்லாம் சொல்லியிருப்பேன், அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது அதிகமான நிறையா வியூஸ் போயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டில் நம்மளோட வீடியோ அதிகமான பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காத நபர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் எடுத்து பண்ணுங்க, நல்லா இருக்கும். மந்திரம் ஜபிக்க முடியாது, செய்ய முடியாது, பூஜைகள் பண்ண முடியாதுன்றவங்க இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சுட்டு பண்ணுங்க, நல்லாவே இருக்கும். எந்த ஒரு நேரங்களும் வந்து செலவாகாது இல்லை. எத்தனை நீங்கள் ஒடிச்சிட்டு வர்றது மட்டும்தான் வேலை. கொஞ்சம் மெனக்கெடணும், அவ்வளோதான். சுடுகாடு வரைக்கும் போயிட்டு ஒடிச்சிட்டு வரணும். கொஞ்சம் பயம் இல்லாமல் போங்க. ஒன்றும் சுடுகாட்டில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் பண்ணாது. என்ன நீங்கள் இந்த பேய் பேய் பிசாசுகளாகப்பட்டது நீங்கள் தூங்கினா மட்டும்தான் வந்து உங்களை சீண்டுமே ஒழிய, நல்லா இருக்கிற டைம், நீங்கள் முழிப்பு இருக்கிற டைம் ஒன்றும் பண்ணாது. நம்மளா வந்து இரண்டவன் கண்டதுக்கு அரண்டவன் கண்டதுக்கு இருந்ததெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பழமொழி தான் எல்லாருக்குமே. சும்மா ஏதோ ஒரு நிழலை பார்த்துட்டு பயப்படுறது, ஒரு காற்றுல அசைறதை பார்த்துட்டு பயப்படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் மனிதர்கள் இருக்கும். சரியா? மாந்திரிகளுக்கு வந்து சில விஷயங்களாக வந்து காட்சி விஷயங்களாக வந்து கிடைக்கும். அப்படி கிடைச்சா தெய்வம் பக்கத்துல இருக்கிறதுனா விலகி போயிடும். சாதாரண மனிதர்கள் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் தூங்கும் போது தான் உங்களுக்கு கனவு விஷயங்கள் வந்து உங்களை வந்து ஏதோ தொல்லைகள் பண்ணுறதோ பயன்படுத்துறதோ இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்கும். இந்த மாதிரி முறையை நீங்கள் பண்ணி பாருங்க. ம் அந்த மாதிரி கனவுகளும் எதுவும் வராது. நல்லா நிம்மதியாக நீங்கள் தூங்கலாம், செய்யலாம், படுக்கலாம். சரிங்களா? நல்லா வீட்டில் வந்து சமைக்கக்கூடிய உணவு வந்து நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய பரிகாரம் பண்ணுறீங்கல்ல, இப்போ இந்த எடுத்துகிட்டு போய் ஒடிக்கிறீங்கல்ல, அந்த அந்த மாதிரி நீங்கள் ஒடிக்கிறதுக்கு முன்னே இருக்க வீட்டில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வீட்டில் செய்யக்கூடிய சமையல சமையல சாப்பாடாகப்பட்டது குழம்போ சாம்பாரோ ரசமோ மோரோ தயிரோ எது சாப்பிட்டாலும் வந்து வாய்க்கு வந்து சுவையானதாக தெரியாது, ஒரு மாதிரி கிடக்கும், ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பரிகார விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செய்கிற சமையலை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையானதாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட விட வீட்டு சாப்பாடு தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாகப்பட்டது இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி எல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய பொருட்களில் இருக்கக்கூடிய மனமாகப்பட்டது சுவையாகப்பட்டது உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுத்துட்டு நம்மளுக்கு வெறும் சத்து தானே கிடைக்கும். எது சுவை சுவை இல்லாத பொருளை சாப்பிட்டு என்ன பிரயோஜனம் நம்மளுக்கு? சாப்பிட்டு சாப்பிடாத சாப்பிடாத மாதிரி ஒரு உணர்வு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னாக்கா இதெல்லாம் கிரகிச்சு எடுத்துகிட்டு போய் வெளியே போய் போட்டுரும். இதெல்லாம் முட்டை தேங்காய் அடிச்சு பண்ண விஷயங்கள்லாம் வந்து இது இந்த அமாவாசைக்கு வந்து அவ்வளோ சக்திகள் இருக்குது. அதுக்காக தான் சொல்ல வரேன். எல்லாத்தையும் வீட்டில் ஒரு கெட்ட சக்தி எல்லாத்தையும் சேகரித்து தனக்குள்ளே கிரகிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒடிச்சோம்னாக்கா தானாக செதறி போயிடும். அது வரை வீட்டுக்குள்ளே எதுவும் இருக்காது, தெய்வம் மட்டும் தான் குடியிருக்கும். அப்போ வீட்டில் வந்து நல்ல அனுகூலம் இருக்கும். ஒரு சில நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சமையல் விஷயங்கள் எல்லாமே வந்து சுவையானதாக இருக்கும். நல்லா நிறைவான வாழ்க்கை நம்மளுக்கு வாழ்கிற மாதிரி ஒரு மன சந்தோஷங்களாகப்பட்டது ஏற்படும். அதனால் இதை வந்து தவறாமல் பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அதிகமான பேருக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.